ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேச இருக்கின்ற காரியத்தை கேட்போமா? யாத்திராகமம் 14:13. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஆமென். ரட்சிப்பு என்றால் என்ன? பாதுகாப்பு. எந்த காரியத்துல உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு அகெயின்ஸ்டா இருக்கின்ற காரியம் உங்களை விட பணபலம் அதிகமாய் இருக்கின்றதா, அல்லது அவர்களுக்கு இருக்கின்ற ஜனபலம் அதிகமாய் இருக்கின்றது? நான் குறுகி இருக்கின்றேன், நான் மிகவும் சிறியவன் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற தேவனுடைய பிள்ளையை இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், wait and see how I am going to deliver you. Hallelujah. நீங்க விசுவாசிங்க. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய செங்கடல் இருந்தது. எப்படி கடப்போன்னு தெரியாது, கடந்து போவோமா என்று கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அன்று தேவன் அவர்களுக்கு செய்த காரியம் என்ன என்று தெரியுமா? அவர்களுக்கு எதிராக இருந்த முழு சேனையும் கர்த்தர் அந்த சேனைகளை அந்த தண்ணீரில அழித்து போட்ட தேவன் உங்களோடு இருக்கின்றார். உங்களுடைய சத்துருவானவனை முழுமையாய் அழித்து போட போகின்றார். விசுவாசிங்க. இன்றைக்கு அவர் செய்யும் ரட்சிப்பை பாருங்க. ஹல்லேலூயா.